வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Good morning. இன்றைக்கி காலையில் வந்து தோசை மாவு இருக்குது. இங்கே பாருங்கள், அதுக்கு வந்து கேரட் சீவி வச்சுருக்குறோம். குட்டி குட்டியாக வெங்காயம், கேபேஜ், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அது எல்லாருக்கும் தெரியும். அந்த தோசை தோசையை ஊற்றிட்டு பொடி வேணும்னா அது மேலே போட்டுக்கலாம். அதெல்லாம் தூவிட்டு அப்படியே முருகலாக முட்டை வேணும்னா முட்டையை தனியாக உடச்சி வச்சுட்டு அதில் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிடணும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு முட்டை மாதிரி போட்டு அந்த தோசையில் ஊற்றிட்டு ரெண்டு தோசை சாப்பிட்டா போதும், ஃபுல்லாகிடும் வயிறு. இப்போ நாங்கள் டயட்டில் இருக்கிறோம், கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நானும் என்னோடய ஹஸ்பண்டும். அதனால் இந்த மாதிரி தோசை ரெண்டு சாப்பிட்டா போதும், ஃபுல்லாக இருக்கும். அப்போ மத்தியானத்துக்கு வந்து சூப்பு, அது எப்படின்னா கேரட், பீன்ஸ், கேபேஜ், வெங்காயம் ஒன்று போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு குக்கரில் ஒரு நாலு சத்தம் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிடுவோம். அரைச்சிட்டு அது வந்து கொழ கொழன்னு இருக்கும் அந்த சூப். அதை வந்து நம்ம குடித்தோன்னு வச்சுக்கோங்க, வயிறு கொஞ்சம் ஃபுல்லாக இருக்கும். அது வந்து எப்படின்னா நல்லா வெயிட் லாஸ் ஆகுது. காலையில் நார்மலாக மூணு இட்லி, அதுக்கப்புறம் சூப்பு, நைட்டுக்கு ரெண்டு சப்பாத்தியும் கொஞ்சம் ரைஸ் சாப்பிட்லாம், தப்பு இல்லை, அவ்வளோதான். சாயந்தரத்துக்கு வந்து கடலை இல்லை ஏதாச்சும் சும்மா அந்த ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சோளம் அந்த மாதிரி, இல்லை பாப்கார்ன் கூட சாப்பிடலாம். அப்படி சாப்பிடுவோமா. இப்போ வெயிட் லாஸ் நல்லா வெயிட் இறங்கியிருக்குது. ஒரு எனக்கு இல்லை, என்னோடய ஹஸ்பண்ட்க்கு இப்போ அஞ்சு கிலோ வெயிட் இறங்கியிருக்குது. அது நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் ஒன்று, ஒழுங்கான பேலன்ஸ் டயட் எடுக்கிறோமான்னு பார்க்கணும். நல்லா பேலன்ஸ்டாக இருக்கணும். அது சும்மா வெறும் தண்ணி சூப்பை குடிச்சிட்டு மூணு வேளையை குடிச்சிங்கன்னா ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். ஒன்று ப்ரோட்டீன் இருக்கணும், கார்போஹைட்ரேட் இருக்கணும், விட்டமின்ஸ், மினரல் எல்லாமே இருக்கிற டயட்டாக இருந்தால் தான் நமக்கு நல்லது. அதனால ஒரு பாதிப்பும் இருக்காது. முதல்ல முட்டையை உடச்சி ஊற்றிட்டு
இல்லை கறி.
இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக இருங்க, ஃபஸ்ட்டு முட்டையை அடிச்சிக்கலாம். ஏன்னா அது அதில் மிக்ஸ் ஆகாது. கலந்துட்டு இது வந்து ரொம்ப திக்காக இருக்கும். நம்ம நாட்டுக்கோழி முட்டை கரு பாருங்கள், களையவே களையாது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கேரட் போட்டுக்கலாம். இது ஒருத்தருக்காக ஊற்றுற தோசை. கொஞ்சம் கேரட், கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சமாக கேபேஜ், பச்சை மிளகாய் கொஞ்சம், கருவேப்பிலை கருப்பாயிடுச்சு வெட்டினோன்னே. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பரும் உப்பும் கலந்து வச்சுருக்கிறேன் இதில். அதை போட்டு நல்லா கலந்துட்டு பாருங்களேன் அந்த முட்டைக்கரு எப்படி இருக்குது. அவ்வளோதான். இதை கலந்து வச்சுட்டு தோசையை ஊற்றிட்டு மேலே ஊற்றலாம். நல்லா முறுக்கலாக வரணும் தோசை. இப்போ இதை போட்டுட்டு இப்போ இதை நல்லா தடவி விட்டுடலாம். ஏன் முட்டையோட போட்டோன்னா அது நல்லா ஒட்டும் இல்லை, அதனால தான். திருப்பி போட்டு ஒரே ஒரு வாட்டி டக்குன்னு திருப்பி போட்டு எடுத்துடலாம். இல்லைன்னா முட்டை கொஞ்சம் அந்த நாட்டுக்கோழி முட்டைனால ஒரு மாதிரி இருக்கும். ஓகே, அவ்வளோதான். இப்போ ப்ரௌன் ஆகட்டும் தோசை, திருப்பிக்கலாம். நம்ம அழகாக பீட்சா மாதிரி வந்துடுச்சுல. நம்ம இஷ்டம்தான்.
இது சீஸ் போடுறதும் போடலாம்ல?
சீஸ் கூட போடலாம், பன்னீர் போடலாம்.
ஆனால் டயட்டுக்கு சரியில்லைன்னு சொல்கிறேன்.
டயட்டுக்கு சரியில்லை. ஓகே, இப்போ வந்து சும்மா அப்படி போட்டுட்டு கொஞ்சம் அந்த பச்சை முட்டை இருக்கும்ல அந்த பக்கம், அதை மட்டும் கொஞ்சம், ஏன்னா சில பேருக்கு சாப்பிட பிடிக்காது பச்சை முட்டையாக இருந்தால். நெய் இருந்தால் கூட ஊற்றிடலாம். நெய் இருக்குது, ஆனால் நாங்கள் எடுக்கலை. அவ்வளோதான். இதை பாருங்க, தோசை வந்துச்சு சூப்பராக. இதை இப்போ சுட சுட சாப்பிடணும் அதை.
சுடு. ம் நல்லா இருக்கு. Super super.
இது ஒவ்வொருத்தராக தான் சாப்பிட முடியும் சுட சுட.
ம் நல்லா இருக்கு.
ம்
எல்லாம் போட்டிருக்குல்ல இந்த காயெல்லாம்.
ம்
கேரட்,
கேரட், கோவா,
கோவானா cabbage,
cabbage cabbage.
Carrot, cabbage, வெங்காயம்.
பச்சை மிளகா. ம்.
தோசைக்கு என்ன பேர்?
அதெல்லாம் நம்ம வச்சுக்கிறதா பீஸா தோசை வச்சுக்கிறதா.
பீட்சா தோசை.
தோசை ரெடி, சாப்பிட போகிறேன். இது உடச்ச கடலை சட்னி நல்லாயிருக்கும்.
அத்தை, இது என்ன தோசை?
சும்மா வந்து நம்ம இஷ்டம் இஷ்டம் தோசை,
பேர் வைக்கிற பீஸா தோசை, பீஸா தோசை.
இஷ்டம் தோசை.
மிக்சர் தோசை
ம் நல்லா இருக்கும்,
ஆ நல்லா ஃபில்லிங்காக, ம் ஃபில்லிங்காக இருக்குது.
நல்லா ஃபுல்லாக இருக்கும்.
ஹெவியாக இருக்கு.
அதான் அந்த டயட் இருக்கிறவங்களுக்கு சூப்பர். இது இது பசிக்காது. வாங்க நம்ம பாய்ஸ் பார்க்கலாம். பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், ஒரு கேர்ள் ஒரு பாய். நம்ம சிப்பிய டெய்லி ட்ரைனிங். அந்த கூட்டுல இருந்து ஒரே அடியா நம்ம மாத்தாம டிங் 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 டிங். ஆஹா, சாக்கி பையன் இது பண்ணி வச்சு பொண்ணுன்றாங்க, ஆனா அடக்க ஒடக்கமே இல்லை. பயங்கரமா குதிச்சு அட்டகாசம் பண்றதுல ரொம்ப கில்லாடி. சிப்பி வந்து பாவம், அவன் வந்து ரொம்ப அடக்கமா இருக்கு. ஆனா இது போட்டு அது அமுக்கி ஒரு ரகலை பண்ணும். அண்ணமா வேணும் முத்து. சாக்கி பையன் இந்தா
கதை இதுதானே நான் பழம் புடுங்க.
சாக்கி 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 தடியா சிப்பி எப்படி ஒரு வெளியே வர பார்க்குறது கேட்க விஜயா வீடியோ இந்த இந்த சிப்பி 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 ஆவு கீறி விட்டா. சிப்பி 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 சிப்பி. ம் தூக்குங்க விஜயா. மேலே பாருங்க, அந்த இடத்துல ஒரு பெரிய வாழைத்தார் இருக்கு. முத்திருச்சான்னு போய் பார்த்துட்டு வரலாம். வாங்க போலாம். அடுப்புல வேணாமா? போற வழியெல்லாம் பப்பாயா தான். ஒரு வாசனையா இருக்குது. இந்த பப்பாயா பூ பூக்குறது வாசனையா?
ம் பப்பா உப்பு வாசம் இருக்கும்.
பூ நல்ல வாசனை.
இதோ இருக்குது இந்த தாறு, ரொம்ப நாளா இருக்குது. எப்போ பழுக்கிறதுன்னு தெரியல. பட்டை மரத்தை அடியோட வெட்டிட்டோன்னு சில பேர் சொல்லியிருந்தீங்க. மரத்தை ஒரு பட்டைக்காக மரத்தை வெட்டிட்டீங்களே, மரத்தை அது வெட்டுறது வந்து எப்படி வெட்டுவாங்கன்னா, இங்க பாருங்க, இது ஏற்கனவே வெட்டின மரம் தான். அந்த அடி தண்டை தான் வெட்டி விடுவாங்க. ப்ரௌன் கலர்ல இருக்குது பாத்தீங்களா? இங்க பாருங்க, நான் வந்து உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இங்க பாருங்க, இந்த ப்ரௌனா இருக்கிறது தான் பட்டை செய்ய யூஸ் பண்றது. பச்சையே வெட்ட மாட்டோம். ப்ரௌனை வந்து வேரோட புடுங்கல நாங்க, அந்த அடியில வெட்டிட்டு அதுக்கப்புறம் தான் பட்டை சுருள் பட்டை செய்யறது. இது வெட்டினதுல இருந்து துளுத்து வந்தது பாருங்க, புது மரம். அதனால வேரோட எடுக்க மாட்டோம். அப்படி எடுத்தா நம்ம பட்டை தோட்டமே அழிஞ்சு போயிடும். இது மாதிரி எடுத்து எடுத்து விட்டோம்னா புது கம்பு வளருது பாருங்க. சுருள் பட்டை செய்யறதுக்கு வந்து வெட்டி எடுத்தா கையில வச்சுட்டு சீவறதுக்கு அப்பதான் வசதியா இருக்கும். நம்ம மரத்திலேயே வச்சுட்டு சீவுறது எப்படி சாத்தியம்? முடியாது. இப்ப இந்த மாதிரி இடத்துல சைனால வந்து இந்த மாமரம் சைஸ்ல இருக்குது பட்டை மரம்.
அது சைனால அப்படி சொன்ன பெருசா
இவ்வளோ இப்போ சைனால நான் சொன்ன மாதிரி பெரிய இவ்வளோ பெரிய தண்டு, அதை வந்து மரத்தை வெட்டி பட்டை சீவ முடியாது. அதனால அவங்க மரத்தை சுத்தி அப்படியே கட் பண்ணிட்டு அதை எடுத்து செய்யறாங்க.
திருப்பி தோலை வளர விட்டுருவாங்க.
ஆனா இந்த மாதிரி சுருள் பட்டைக்கு வந்து அப்படியே கம்பை வெட்டி தான் கீழே, அதுல நிறைய வேலை இருக்குது. ஒரு இடத்துல உட்காந்து தான் செய்ய முடியும். நின்றுட்டே எப்படி இந்த இடத்துல தான் செய்ய சாத்தியம் இல்லை. இங்க பாருங்க, இது வந்து புதுசா முளைச்சது பச்சை மரம். இது இது வந்து இதுதான் ரெடியா இருக்குது, ப்ரௌன் கலர். அதுதான் வெட்டி செய்வாங்க. பாருங்க எத்தனை இருக்குது, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு கிளை வந்திருக்குது. இது வெட்டுனதுனால தான் இந்த புது தண்டெல்லாம் வந்திருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் புதுசு.
இது வெட்ட வெட்ட அடியில புதுசா துளுக்கும். அது துளுத்து ஆறு மாசத்துக்கு வளரும்.
உம்
அது ஆறு மாசம். இப்ப இதுல பாரு, ஒண்ணுதான் வெட்டுறது ரெடியா இருக்கு, மத்த நாளும் வெட்ட முடியாது.
ஆமா, பட்டை மரத்தை எப்படி செலக்ட் பண்ணி எப்படி கட் பண்றாங்க, அது எப்படி செய்யணுன்றது ஒரு வீடியோ, லாங் வீடியோ ஒன்று போடுறேன். கூடிய சீக்கிரத்தில், இன்னும் ரெடி ஆகல, நம்ம போடுவோம். அப்போ உங்களுக்கு புரியும் எதனால வந்து அதை கட் பண்றாங்கன்னு. ஒரு விவசாயி வந்து தேவையில்லாம மரத்தை வெட்டி கீழே சாய்க்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அது உடைய முக்கியத்துவம் தெரியும். பட்டை மரம் ஒரு தோட்டத்துல நாங்க வளர்க்குறோம்னா அந்த அடித்தண்டை மட்டும்தான் வெட்டி எடுத்து செய்வோம். வேரோட புடுங்கினோம் நம்ம தோட்டமே முடிஞ்சு போயிடும்,
அப்புறம் நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தா அந்த குச்சை வெட்டி திருப்பி வச்சா வரும் அப்படின்ட்டு.
வராது.
அப்படியெல்லாம் வராது.
ஏன்னா
ஒருவேளை வந்த ரூட் டானிக் எல்லாம் போட்டு வச்சா வரும். ஆனா அந்த பட்டோட எஃபெக்டிவ்னஸ் இருக்காது அதுல.
அதாவது ஒரு வாட்டி வெட்டி அதை சீவி தடவி உரிச்சி எல்லாம் பண்ணிட்ட அப்புறம் திரும்ப நட்டா வரமா? வராது.
பாருங்க, அந்த கொழுந்தோட மலை பவுண்டரி எல்லாம் சுத்தம் பண்றாங்க. அந்த மாதிரி புல்லு வளர்ந்துருக்கும் பாருங்க, அப்படியே மூடிட்டு இருக்கும். அதெல்லாம் கையாலையும் வெட்டுவாங்க, சில நேரத்துல மருந்தும் அடிப்பாங்க. இந்த இடம் மாதிரி ஆயிடும். இங்க பாருங்க கிளீனா. அப்பதான் அந்த கொழுந்தோட செடிக்கு கொஞ்சம் நல்லது. அதுக்கும் இதுக்கு வித்தியாசத்தை பாருங்க, எப்படி கிளீன் பண்றாங்கன்னு. மழை வேற இருக்குது. ஸ்விம்மிங் கிளாஸ் ஸ்விம்மிங் கிளாஸ் சாக்கிக்கு. ஆனா சிப்பிக்கு செம்ம பயம், அழுது. சாக்கினா ஸ்விம் பண்ணும் அழகா.
நடக்குது, நடந்து வருது பாரு இப்போ.
சாக்கி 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 சாக்கி, வாங்கடி வாங்கடி வாங்கடி.
சாக்கியை மட்டும்தான் நாங்கள் இப்படி விளையாட விட்றோம்னு நினைக்காதீங்க. சிப்பிக்கு ரொம்ப பயம். தண்ணிக்கிட்ட தூக்கிட்டு போன உடனே அழுதுச்சு. அதனால தான் அந்த தண்ணியில் போடல நாங்கள்.
இந்த ரெண்டு ரெண்டு ரவுண்ட் விடு எக்ஸசைஸ்க்கு இருக்கு.
அவ்வளோதான் மக்களே, இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். பாய்.